அப்பா, என்ன கூட்டம், என்ன கூட்டம்! நான் ஒருத்தன் எப்படி சமாளிப்பேன்? ஆம்பளைங்களா இருந்தாலும் சமாளிக்கலாம். பூரா பொம்பளைங்க கூட்டம். பொம்பளைங்களா அவளுங்க இதுக்கு முன்னால கூடுதான் குடிச்சிருந்து பால் போட்டுருக்கு. மொத்தமா பாயாசத்தை பார்த்த உடனே தலை அண்டாக்குள்ள விட்டாலே எடுக்கவே மாட்டேங்கிறாளுங்களே.
ஆமா, எல்லாம் நீயே உட்கார்ந்து சமைச்சு போட்ட மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிற. கோழிக்கு கோயம்புத்தூர் கோவிந்தன்,
மீனுக்கு மீனம்பாக்கம் மணிகண்டன்,
ஆட்டுக்கறி வருவனுக்கு ஆண்டிப்பட்டி அண்ணாமலை,
பிரியாணிக்கு காயல்பட்டினம் பீர் முகமது, போடா பொட்ட.
முட்டைக்கு
இவங்க எல்லாம் தனித்தனியா தாண்டா சமையல கெட்டிக்காரனுங்க. நான் அத்தனையும் மொத்தமா சேர்த்து சகலகலா சமையல்காரன்டா. என் சமையலை சாப்பிட்டு அம்மா,
கண்ணுசாமி, நாளைக்கு கோழி, மீன், காடை, கௌதாரி, முட்டை செய்யணும். கோழியை குழம்பு வச்சிருங்க, மீனை வறுத்துருங்க, காடை கௌதாரிய சுக்கா பண்ணிடுங்க, அப்புறம் முட்டையை அவிச்சு வச்சிருங்க. சரியா?
சரிங்கம்மா. ஆங்கம்மா. இவ்வளவு சாப்பிடுறது கேக்குதா இல்ல வீட்டுக்கு பக்கத்துல ஒரு முனியாண்டி விலாஸ் துறக்க போகுதா? டேய், என் சமையலை பத்தி கேட்டீங்களே, இப்ப வந்துட்டு போகுதே ஒண்ணு. அது இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது தெரியுமா? மோர் ஊத்தி வைக்கிற மக்கு மாதிரி இருந்தது. இப்போ பீர் ஊத்தி வைக்கிற ஜக்கு மாதிரி இருக்குது. இன்னைக்கு பெரிய மனுஷியானது நந்தினியா நீயா?
என்ன அழகு, என்ன அழகு!
திருப்பதி, இவனுக்கு வாசிக்கிறது கேட்டு நீ ஏமாந்துராத. எப்பவுமே உண்மை பேசுற என்ன நம்பு. அட போய்யா, இவளை பார்த்தா பெரிய இடத்து இஸ்திரி பெட்டி மாதிரியா இருக்கு. அலங்காரம் பண்ண கோபுர கலசம் புடவைய கட்டிக்கிட்டு நடந்து வர்ற மாதிரி அல்லவா இருக்கு.
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கையென வந்த மலரோ இல்லை மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ.
பக்கத்துல நின்னு பார்க்கும் போது உன் கன்னத்துல என் முகமே தெரியுது. என்ன பளபளப்பு! ஐயோ, இவனுக்கு முன்னால ஒரு கற்பனைய அவுத்து விட முடியலையா. உடனே இவனுக்குன்றானுங்க.
ஓ, இந்த கற்பனை உங்களுதா?
என்ன அண்டாவே சரியா கழுவ தெரியாது, இந்த மூஞ்சிகளுக்கு கற்பனை வேற வருதாக்க. இந்த வீட்டு மருமகளை பத்தி கேட்டானுங்க, சொன்னேன். அப்புறம் உன்னை பத்தி கேட்டானுங்க, வர்ணிச்சேன். நல்ல வேளை நான் இங்க இருந்தேன், இல்லைன்னா இதெல்லாம் இவனுக்கு நீ நம்பியிருப்ப.
இது இவங்க கற்பனை இல்லைன்னு எனக்கு தெரியுமே.
எப்படி
இதெல்லாம் ஒரு சினிமாவில வந்த பாட்டு தானே.
ஏண்டா, இதுக்கு முன்னால் நான் பல்லையே பார்த்து இல்லையா?
என்ன இருந்தாலும் நீங்க சொல்லும் போது எனக்கு பெருமையா இருக்கு.
மணி ஆறாச்சா?
எனக்கு நீங்க ஏன் தினம் 6 மணிக்கு மேல வீட்டுக்கு போடுறீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா?
No, I am original bachelor.
என்ன ஏன் 6 மணிக்கு மேல இருக்க மாட்டேங்கிறீங்க?
அது எங்க அப்பா வந்து பிரிட்டிஷ் சமையல்காரன். ஒவ்வொரு தகப்பனும் தன் பிள்ளைக்கு சொத்து வைப்பா, சுகத்தை வைப்பா. ஆனா எங்க அப்பா எனக்கு டயத்தை வச்சா, பஞ்சுவாலிட்டி வச்சா. மகனே, 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட 6 மணி 5 நிமிஷத்துக்கு மேல நீ எந்த இடத்துலயும் வேலை செய்யக்கூடாது, 6:15க்குள்ள வீட்டுக்குள்ள ஓடி போய் பூந்துக்க அப்படின்னு சத்தியம் ஆகிட்டு செத்து போயிட்டா.
I will go home, meet it tomorrow. 6 மணிக்கு மேல கண்ணு தெரிய மாட்டேங்குது, மாலக்கண் நோய் வந்துருச்சு. எத்தனை நாளைக்கு தான் நான் ஊரை சமாளிப்பேன்? அப்பா அப்பா அப்பா, டே ராத்திரில நீ என்னென்ன அக்கிரமம் பண்ணினியோ இப்ப எனக்கு பார்வை தெரியாம போச்சே. அப்ப செய்த பாவம் புள்ளைக்குன்னு சொல்லுவாங்க, நீ செய்த பாவம் என்ன வந்து சுத்தி இருக்கே. எங்கேயோ கொடுத்து வேலை செஞ்சிட்டு இருந்த கம்பு நாட்டி பையன் நீ, உன்னை போய் பிரிட்டிஷ் சமையல்காரன்னு சொல்ல வச்சுட்டியாடா. 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட 6 மணிக்கு மேல நான் வேலை செய்ய மாட்டேனா? டேய் 30 ரூபாடா, 30 ரூபாய் கொடுத்தா நான் 3 நாளைக்கு கண்ணு முடிச்சு வேலை பார்ப்பேன்டா. இனி மாதிரி ஒரு பொண்ணு என்ன சும்மா சும்மா பார்த்தா அவளை திரும்பி பார்க்க முடியாம அம்போன்னு 2 தடி தாண்டவராயனு கேட்டு விட்டுட்டு வந்துட்டேன். இந்த விஞ்ஞான உலகத்துல என்னென்னமோ நல்லது கெட்டது நடக்குன்னு சொல்றாங்க, அதையெல்லாம் நான் பார்க்க முடியல. ராத்திரில ஒரு டிவி பார்க்க முடியல, சீரியல் செட்டு பார்க்க முடியல, ஒரு திருவிழாவுக்கு போக முடியல, அங்க விடுற வான வேடிக்கையை நான் பார்க்க முடியல. டொம்மு டொம்முன்னு சத்தம் தான் கேக்குது. அது என்னென்ன கலந்து போகுதுன்னு நான் பார்த்ததே இல்ல. அப்பா டேய் என்ன புலம்பு விட்டுட்டியேடா. டேய் உன்னால ஒன்னே ஒண்ணு மிச்சம்டா, கரண்ட் பில்லு நான் கட்டினதே இல்லடா. Washing powder Ganga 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 Ganga. சொட்டு நீளம், உன் சிரிப்பே தனி சிரிப்பு, புன் சிரிப்பு.
கண்ணுசாமி, நீங்க இப்படி எல்லாம் பேசும்போது எனக்கு பயமா இருக்கு.
என்ன பயம்?
நீங்க யாரு, நான் யாரு? உங்க ஜாதி என்ன, எங்க ஜாதி என்ன?
சே சே சே, எனக்கு இந்த ஜாதி பத்தி பேசினாலே பிடிக்காது. வெள்ளைக்காரன் காந்தியை பார்த்தா சுதந்திரம் கொடுத்தான், ஜாதி பார்த்து கொடுக்கல. துவைக்கிறவங்க எல்லாம் தாழ்ந்த ஜாதி, சமைக்கிறவங்க எல்லாம் உயர்ந்த ஜாதினா எத்தனையோ வீட்டு கொல்லப்புறத்துல முதலாளிகள் துணி துவைக்கிறாங்க, அவங்க எல்லாம் ஓன் ஜாதியா? பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்பிட்டு புருஷன் வீட்டுல சமைக்கிறான், அவன்லாம் ஏன் ஜாதியா? என்ன பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு ஜாதி தான், ஒண்ணு ஆண் ஜாதி, இன்னொன்னு பெண் ஜாதி. இப்ப நீ என் பொன் ஜாதி, என் பொன் ஜாதி.
ஆஹா, என்ன அடக்கம், என்ன அறிவு! நீங்க எங்கேயோ இருக்க வேண்டியவரு, இங்க சமயக்காரரா இருக்கீங்க.
இங்க நடக்கிற விஷயம் பெரியவருக்கு தெரிஞ்சா இப்பவே இவரை எங்கேயோ அனுப்பிச்சிருவாரு.
ஏ துரை, அது என்ன அந்த அண்டா ஒரு ஓரமா கரை
அப்பா, என்ன கூர்மையான பார்வை! இங்க இருந்துகிட்டே அந்த கரையை கண்டுபிடிச்சிட்டீங்களே. உங்க கண்ண பார்வை இல்லைங்க, ஜோதியே இருக்கு.
எல்லாம் பாருடா, அதான் தெரியும்.
நீதி அண்ணே, வாங்க சொல்றேன்.
என்னமா? காபி வேணுமா, பால் வேணுமா, டீ வேணுமா, தயிர் வேணுமா, மோர் வேணுமா, என்னமா வேணும்?
எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீங்க ஒரு உதவி செய்யுங்க.
நான் சமையல் தான் செய்வேன், உதவி எப்படி செய்யறது?
உதவிங்க.
உதவி? ஓ, ஐ மீன் ஹெல்பிங் செய்யறேன்.
சத்தியம் பண்ணுங்க.
சத்தியம். ஐயோ,
அண்ணிங்க கேட்டா நான் ரூம்ல டிஃபன் சாப்பிட்டு மத்தியானம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டேன்னு சொல்லுங்க.
எதுக்குங்க?
நான் இன்னைக்கு ரூம் விட்டு வெளியே வர மாட்டேன்.
என்னமா இது வம்பா இருக்கு, இது நமக்கு வேண்டாம்.
அப்படின்னா நான் உங்களை பத்தி அண்ணன் கிட்ட சொல்ல போறேன்.
நான் என்ன பண்ணேன்?
என் கைய தொட்டு சத்தியம் பண்ணுங்கல்ல.
ஐயோ வேணாமா, உன் கையை தொட்ட விஷயம் உங்க அண்ணனை கிட்ட சொல்லாத. மத்தவங்கன்னா ஒத்த மீச ஒத்த புருவத்தை எடுப்பானுங்க, என்னன்னா படுக்க வச்சு ஒத்த காதை கடிச்சு எடுத்துருவானுங்க. ஏற்கனவே ஒரு நாள்ல பாதி நேரம் உலகம் தெரியாம அலையிறேன், மீதி நேரம் ஒத்த காது இல்லாம அலையணுமா? உன் இஷ்டம் போல எது வேணாலும் செய்யுமா. இவ்வளவு நேரம் உங்ககிட்ட தனியா பேசுறது தெரிஞ்சுது, பின்னால வந்து புடனையை கடிச்சாலும் கடிச்சு வச்சிருவானுங்க. முதல்ல இந்த வீட்டை விட்டு ஓடணும்டா சாமி.
அப்பா, என்னை கட்டிக்க போறவர் எப்படி இருக்கணும்னு நீ நினைக்கிற?
உன்னை கட்டிக்க போறவரு எப்பவும் உன்னை கண்ணும் கருத்துமா பாத்துக்கணுமா.
ஆரம்பமே ரொம்ப கஷ்டம்டாப்பா.
எம்மாடி, ராத்திரில தூங்குறதுக்கு முன்னாடி உன் முகத்தை பார்த்துட்டு தாம்மா அவன் தூங்கணும்.
6 மணிக்கு மேல என் முகத்தையே பார்க்க முடியாது, அப்புறம் உன் முகத்தை எங்க பாக்குறது?
அவன் பார்வை எப்போதும் உன் மேலேயே இருக்கணுமே தவிர வேற பொண்ணு மேல இருக்கவே கூடாது.
உன்னையே முழு நேரம் நான் பார்க்க முடியாது, ஆப் நேரம் தான் பார்க்க முடியும். இதுல இன்னொன்னு நான் எங்க பாக்க? குப்பை தொட்டி பசங்களா கணக்குடா. ஒரு பொண்ணுக்கு தெரியாம அவளை பாக்குறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? டேய், உங்களை மாதிரி சொக்கா இல்லாத பசங்களுக்கு எல்லாம் அவர் பொண்ணை கொடுக்க மாட்டார். அவர் மண்டையில முடி இல்லாம இருக்கலாம், ஆனா மூளை இருக்கு. அவர் உடம்புல சதை இல்லாம இருக்கலாம், ஆனா சத்தான எலும்பு இருக்கு. அவன் ஒண்ணு கேன பயலடா, புத்திசாலி. ஒரு சமயக்காரனுக்கு அவர் பொண்ணை கொடுத்தாலும் கொடுப்பாரே தவிர உங்களை மாதிரி 10 பாத்திரம் தேய்க்கிறவன், காய்கறி அறுக்கிறவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டார்.
இந்த எடுபுடி பசங்களோட என் பொண்ணை சம்பந்தப்படுத்தி பேசுறியா? எங்களுக்கு துணி துவைக்கிற பொண்ணு எதுக்கு?
துணிக்கிற முதலாளியுடைய பொண்ணைய பிடிச்சு காட்டுறான் இல்லையான்னு பாரு.
எதையாவது புடிங்கடா, இதை விடுங்கடா, போங்கடா.
உங்க இந்த துணியெல்லாம் துவைச்சு முடிச்சிட்டு நீ வீட்டுக்கு வா, நான் முன்னாடி கழுதையோட போறேன்.
புது ராகம் வரும், பல பாகம் வரும், சந்தன மல்லிகை வாசம் வரும், இப்படி பட்ட பகல சந்திக்கிறத விட பொழுது சார்ந்து கொஞ்சம் இருட்டதுக்கு அப்புறம் சந்திக்கலாமே. என்னங்க இப்படி கை விட்டுட்டீங்க?
நான் உன்னை என்னமா நினைச்சேன்? யார பார்த்து என்ன வார்த்தை கேட்டேன்? 6 மணிக்கு மேல நான் பொண்ணுங்களை பார்க்கவே மாட்டேன். நான் தமிழ, ஐயோ நான் தமிழ, ஐயோ நான் தமிழ.
என்ன மனுஷன், சத்தியமா இவர்தான் என் புருஷன். சின்ன தம்பி, வா.
ஓ, என்ன ஸ்திரீ?
நான் உனக்கு சொல்லுவேன் செய்தியா? இத கொண்டு போய் பழனிசாமி கிட்ட கொடுத்து இதை எப்ப என் கழுத்துல கட்ட போறாருன்னு கேளு. போ.
ஒரு தடவை செஞ்சுக்கிட்டுமா?
என்ன?
பெரியவங்க எல்லாம் சாப்பிட உட்காந்துருக்காங்க, போயா.
அண்ணே அண்ணே அண்ணே, நான் சொல்றது கேளுங்க. அண்ணே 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 அண்ணே
டேய், என்னடா இங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
இது என்னன்னு கேளுங்க, இவன் பின்னாடி இருந்து நோண்டிட்டே வர்றான்.
என்ன விஷயம்? என்னடா விஷயம்?
அண்ணே, இத எப்போ கழுத்துல கட்ட போறாருன்னு இஸ்திரி கேட்டுச்சு. அதான் எப்போ?
டேய், இதை எடுத்துட்டு போ. இங்க வாடா. டேய், வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கு தெரியுமில்ல? இது மாதிரி அசிங்கமெல்லாம் அவளுக்கு தெரியாது. இனிமே இது மாதிரி அசிங்கமா நடந்துகிட்ட உனக்கு பார்க்க ரெண்டு கண்ணு இருக்காது.
ஏற்கனவே பாதி நேரம் தான் தெரியுது. இருக்கிற இந்த கண்ணை நோட்டிட்டீங்கன்னா ரொம்ப சுத்தையா.
என்னங்க நானு அண்ணன் கிட்ட மாட்டி விட்டாரு. உங்களுக்கு கட்டுறதுக்கு பயப்படுறாரு. இது ஏதாவது முக்கியமா இருந்தா நானே கட்டிடுறேன்.
ஐயோ, உனக்கு அதை பத்தி தெரியாது.
யாருகிட்ட சொல்றீங்க தெரியாதுன்னு? நம்ம ஊர் முரட்டு காளைங்களுக்கெல்லாம் மூக்கணாங்கயிறு கட்டுறது யாரு? நான் தான். அதுக்கே கட்டும் போது இதுக்கு கட்ட முடியாதா என்ன? எங்க கட்டணும்? எங்க? என்ன
நீ கொண்டாப்பா, நீ ரொம்ப கெட்டிக்காரந்தா. இது மூக்கணாங்கயிறு இல்ல, இது கழுத்துனாங்கயிறு. இத நீ கட்டக்கூடாது, நான் தான் கட்டணும்.
சரி கட்டுங்க.
அம்மா தாயி, இத உனக்கு கொடுத்தருப்பதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? இவருக்கு ஒரு அக்கா தங்கச்சி இருந்திருந்தா கல்யாணத்தை பத்தி தெரிஞ்சிருக்கும், தாலியை பத்தி தெரிஞ்சிருக்கு. இவனே ஒரு உலகம் தெரியாதவன், இவங்கிட்ட போய் இதனை கொடுத்து அனுப்பி இருக்கிறிய. நல்ல வேளை பெரியவர் நம்ம சீட்டை கிழிக்காம விட்டாரு. இனிமே பெரியவர் முன்னால போய் நிக்கணும்னா நம்ம ரெண்டு பேரும் புருஷன் மூட்டாடியா தான் போய் நிக்கணும். ஐயோ, எங்க மாப்பிள்ளைய சாயங்காலத்துல இருந்து காணோம். அடடே, இங்க நிக்கிறாரு.
மாப்பிள, என்ன பள்ளி ஆட்டமா செவுத்துல ஒட்டிக்கிட்டு நிக்கிறீங்க? ஓ, மாப்பிள வெக்கப்படுறாரு போல் இருக்கு. மாப்பிள, ஐயர் இன்னைக்கு தான் நல்ல நாளு, இன்னைக்கே முதலிரவு வச்சிடலான்னாரு. ஏமாமா, இந்த முதல் இரவை முதல் பகலா வச்சு கூடாது? முதல் பகலா? என்னது நடைமுறையில நடக்காத ஒண்ணு சொல்றீங்க? ஏன் நடக்கூடாது? நம்ம நாட்டுல எல்லாமே மாறி போச்சு. பஸ் டைம் மாறி போச்சு, ரயில் டைம் மாறி போச்சு, 4-5 தடவை மந்திரி சபையே மாறி போச்சு, பழைய துப்பாக்கி எல்லாம் போய் AK-47 15 ஆகி போச்சு. நான் சமைக்கிற கோழியே சில்லி சிக்கன் ஜிஞ்சர் சிக்கன் மாறி போச்சு. இதெல்லாம் மாறும்போது முதல் இரவு முதல் பகலா மாறக்கூடாதா? மாப்பிள, நடைமுறையில எது வேணா மாறலாம். ஆனா அப்பாவை அம்மான்னும் அம்மாவை அப்பான்னு மாத்திர முடியுமா? முதல் இரவு எங்க ரெண்டு பேருக்கும் தானே? ஆமா. அப்புறம் நடுவு நந்தி மாதிரி நீங்க நின்னீங்கன்னா வாஸ்தவம் தான். போய் உங்க பொண்ணை வர சொல்லுங்க. அனுப்புறேன். இதாண்டா கட்டில். இந்த விட்டோ ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு விடியற வரைக்கும் இப்படியே உட்காந்துட வேண்டிய.
பால் சாப்பிடுங்க.
ஐயோ
என்னங்க ஆச்சு? ஏன் விழுந்துட்டீங்க?
இளறதா? நானா? முதல் இரவுல புருஷன் உளுந்தா பொண்டாட்டியோட உணர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நான் டெஸ்ட் பண்ணேன். பரவாயில்ல, நீ நல்லாவே பதட்டப்படுற. நீ ஒரு நல்ல குடும்ப ஸ்திரீ.
அப்படியா?
அப்படித்தான்.
வாங்க உட்காருங்க. விளக்கு அணைச்சிட்டுமாங்க.
அத அணைச்சா என்ன, அணைக்காட்டி என்ன?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
இன்னைக்கு விடியறதுக்குள்ள நான் எத்தனை இடத்துல உள்ள போறனோ?
ஐயோ, ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இப்ப என்னங்க பண்றது?
சரி வா, வீட்டுக்கு போலாம்.
என்னங்க என்னங்க, அப்படியே இருந்து 6 மணி ஆட்டம் பாத்துட்டு போலாங்க.
என்னது 6 மணி ஆட்டமா? 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் 6 மணிக்கு மேல நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு உனக்கு தெரியுமில்ல?
எனக்காக சினிமா கூட பார்க்க கூடாது.
கடவுளே வந்து என் எதுக்கால நின்னாலும் 6 மணிக்கு மேல நான் பார்க்க மாட்டேன்.
இப்பதான் புதுசா கல்யாணம் பண்ணிருக்க, முத முதல்ல வெளியே கூட்டிட்டு வந்திருக்க, அவளை ஏமாத்தலாமா? இருந்து பாத்துட்டு போயா.
முதல்ல ஏமாத்தினேன், கடைசி வரைக்கும் ஏமாத்த வேண்டியதுதான்.
ஆமா, இன்னைக்கு நான் சினிமா பார்த்தே ஆகணும்.
உனக்கு வேற ஆசையெல்லாம் வரக்கூடாதா? சரி, இருந்து 6 மணி ஷோ சமாளிக்கிறேன்.
உன் பொண்ணுங்க கூட்டிட்டு வா, நானே கட்டி வைக்கிறேன்.
சூப்பர்.
எதுக்கு இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கதையில ஒரு கசமுசல்லாம் ஏற்பட்டு. ஐயோ,
தலைவனா?
நம்ம ஃபேக்டரிக்குள்ள எவ்வளவு பூந்து
ஏண்டா பேமானி, ஒழுங்கா படம் பாரு, இல்லைன்னா கொன்னுடுவேன். எனக்கு நடந்தது?
அது வில்லனை திட்டுது. இதுக்கு தான் நான் பகலாட்டத்துக்கு வரலான்னு சொன்னேன்.
ஏன் பகலாரத்துக்கு வந்தா அந்த வில்லனை திட்ட மாட்டாங்களா?
அப்போ சைடு வில்லன் தான் திட்டுவாங்க.
இப்ப போய் பாரு. திரும்ப அடிக்கலாம். எப்படா?
என்னங்க?
படம் முடிஞ்ச உடனே நான் ரெண்டு கண்ணையும் மூடிட்டு நிப்பனா, நீ அப்படியே கொண்டு போய் வண்டியில உட்கார வைப்பியா? நீ வீடு வரைக்கும் வழி சொல்லுவியா, நான் கண்ணை மூடிட்டே வண்டி ஓட்டுவேனா?
அப்படியா?
அப்படித்தான்.
பாக்கலாமா?
பார்க்க முடியாதா? பார்க்கல.
சரி.
அப்பா
கண்ணு மூடிக்கிட்டே ரொம்ப நல்லா வண்டி ஓட்டுறீங்க.
என்ன நினைச்ச, கம்பி மேலே வண்டி ஓட்டுவேன்.
நீங்க பாக்குறீங்க, இல்லன்னா எப்படி இவ்வளவு நல்லா வண்டி ஓட்ட முடியும்?
எனக்கு மட்டும் தெரிஞ்சா உங்ககிட்ட எதுக்கு நான் வழி கேட்கறேன்? அம்மாவாசை இருட்டுல கூட என் கூட யாரும் வண்டி ஓட்ட முடியாது தெரியுமா?
பாத்துங்க, வண்டி வருது.
அடே புறம்போக்கு, வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? பின்னாடி பொண்ணு இருந்தா உங்களுக்கு கண்ணு தெரியாதா? நாயே நாயே, இது என்ன கட்டிட்டு வந்தா இல்ல சந்தையில வந்து ஓட்டு வந்தியா? பேமானி.
என்னங்க இந்த விளையாட்டெல்லாம் வேணாம், நீங்க பாத்துட்டே ஓட்டுங்க.
முடியாதே.
ஏன்?
இது நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா பின்வாங்கவே மாட்டேன். நீ வழிய சொல்லு.
சரி, நேரா போங்க.
வழியில மயில் கல்லெல்லாம் நட்டு வச்சிருந்தா.
என்னங்க இந்த பக்கம் சோத்துக்கை பக்கங்க.
என் குழம்பு கை பக்கம் போக கூடாதா?
பாத்து பாத்து.
ஏய், நான் தான் பார்க்க மாட்டேன்னு முதல்ல சொல்லிருக்கேன்ல.
ஐயோ வண்டி வருதுங்க.
எங்க?
ஐயோ எதிரில வண்டி.
எங்க எங்க எங்க?
ஏண்டா சனியன, நீ சாகிறதுக்கு 7000 தான் கிடைச்சதா?
லாரியா? நான் ரெண்டு சைட்லயும் மோட்டார் சைக்கிள் வருது, நடுவு பூந்து போயிடலான்னு தாங்க நினைச்சேன்.
நடுவுல போயிருந்தா சுடுகாட்டு தான் போயிருப்ப.
என்னங்க நீங்க பாத்து வண்டி ஓட்டுங்க.
அதான் முடியாது.
இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிவாதங்க.
இன்னைக்கு மட்டும் நான் வீடு போய் சேர்ந்துட்டேன், ஜெயிச்சுட்டேன்.